மக்களை, இன்று அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாலிடே கிடையாது, வீக்கெண்டு கிடையாதுங்க. வெறும் வியாழக்கிழமை தான். இன்று அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்? இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடி பக்தர்கள் கியூங்க. இப்போ வாங்க நம்ம அம்மணியம்மன் கோபுரத்தாண்ட பார்க்கலாம். நாம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மணியம்மன் கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கியூ வந்து பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அட ஆமாங்க, அண்ணாமலையாரை தரிசிக்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்தர்கள் வரிசையில் காத்திருக்காங்கங்க. நீங்கள் எப்படியும் இப்போ அண்ணாமலையாரை தரிசிக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஆகுங்க. இந்த வீடியோ வந்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் 12 மணிங்க. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மணி நேரத்துலேருந்து மேலாகுங்க அண்ணாமலையாரை தரிசிக்க. கடந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் தீபம், அதனால் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட அதிக அளவில் இருந்துச்சு. ஏன்னா கவர்மெண்ட் ஹாலிடே கிறிஸ்மஸ்ன்றதால அதிக அளவில் இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வியாழக்கிழமை தான். ஆனால் இன்றைக்கும் அதிக அளவில் இருக்குங்க பக்தர்கள் கூட்டம்.